Hi குட்டீஸ், this is U.K.G Tamil. Last class நம்ம என்னடா பார்த்தோம்? மெய்யெழுத்துக்கள் பார்த்தோம். மெய்யெழுத்துக்களில் இல் அண்ட் இல் வரைய பார்த்தோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மிச்சமுள்ள மெய்யெழுத்துக்கள், அதாவது லாஸ்ட்டு ரெண்டு மெய்யெழுத்துக்கள் என்னென்னது? இர் அண்ட் இன். இந்த ரெண்டு மெய்யெழுத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? எதிர்ப்பதம் அப்படிங்கிற ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட்டு உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு ரைம்ஸ், அதாவது பாடல் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கடைசியாக மிஸ் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். ஓகேவா? ஒன் பை ஒன்னாக பார்க்கலாமா? பார்க்க நீங்கள் ரெடியா? ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம மெய்யெழுத்துக்கள் பார்க்கலாம். இது இர். இது என்னதுமா? இர். எடுத்துக்காட்டு வார்த்தைகள் பார்க்கலாமா? காற்றாடி, இர் காற்றாடி, இர் புற்று, இர் புற்று. நெக்ஸ்ட்டு இர் பற்கள், இர் பற்கள். என்னென்ன வார்த்தைகள்லாம் இர்ல பார்த்தோம்? காற்றாடி, புற்று, பற்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு மெய்யெழுத்து பார்க்கலாமா? இது என்னதுமா? இன். இது என்னது? இன். இதுக்கான எடுத்துக்காட்டு வார்த்தைகள் இன் மீன், இன் மீன். இது என்னதுமா? இந்த பிக்சரை பார்த்தோன்னே உனக்கு தெரியும். இது என்னது? மான். இன் மான். நெக்ஸ்ட்டு இன் காளான், இன் காளான். இன்ல என்னென்ன வார்த்தைகள்லாம் பார்த்தோம்? மீன், மான், அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக காளான். இந்த மூணு வார்த்தைகள் பார்த்தோம். ஓகேவா? மெய்யெழுத்துக்கள் நம்ம பார்த்தாச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும்? எதிர்ப்பதம் அப்படிங்கிற டாபிக் பார்க்க போகிறோம். எதிர்ப்பதம் அது என்னதுமா? பார்க்கலாமா? ஓகே, இந்த மரம் பாரு எப்படி இருக்குது? உயரமாக இருக்கா? இந்த சைடு உள்ள மரம் பாரு எப்படி இருக்குது? குட்டையாக இருக்கா? இதுதான் எதிர்ப்பதம். அதாவது உயரம், உயரத்துக்கு எதிர்ப்பதம் என்னது? குட்டை. குட்டைக்கு எதிர்ப்பதம் உயரம். இதுக்கு எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாமா? ஓகே, இந்த சைடு உள்ள வால் பாருமா எப்படி இருக்குது? உயரமாக இருக்குது. ஓகேவா? அதாவது உயரமான வால். இந்த சைடு பாரு, இங்கே என்ன இருக்குது? கத்தி இருக்குது. இந்த கத்தி எப்படி இருக்குது? குட்டையாக இருக்குது. அதனால் இது என்னது? குட்டையான கத்தி. இது என்ன அனிமல்மா? ஒட்டகம். இது நாய். இது ரெண்டில் எது உயரமாக இருக்குது, எது குட்டையாக இருக்குது? ஒட்டகம்தான் உயரமாக இருக்குது. நாய் எப்படி இருக்குது? குட்டையாக இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இது பேருந்து, இது மகிழுந்து, அதாவது கார். ஓகேவா? பஸ். அதாவது பேருந்து எப்படி இருக்குது? உயரமாக இருக்குது. எதை கம்பேர் பண்ணும்போது, எதை ஒப்பிடும்போது? காரை ஒப்பிடும்போது நம்மளுக்கு பேருந்து எப்படி இருக்குது? உயரமாக இருக்குது. ஓகேவா? இது என்னது? பென். இது பென்சில். பென்னு வந்து உயரமாக இருக்குது, பென்சில் வந்து குட்டையாக இருக்குது. ஓகேவா? இங்கே பாரு, இங்கே இது யார்? ஒரு பெண், இது ஒரு பையன். இந்த பெண் எப்படி இருக்காங்க? உயரமாக இருக்காங்க. இந்த பையன் எப்படி இருக்கான்? குட்டையாக இருக்கான். இது மூலமாக உனக்கு புரிஞ்சிருச்சாமா? எதிர்பதம், அதில் எப்படி? உயரம், குட்டை. உயரத்துக்கு எதிர்ப்பதம் என்னது? குட்டை. குட்டைக்கு எதிர்ப்பதம் என்னது? உயரம். ஓகே, நெக்ஸ்ட்டு உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு பாட்டு பார்க்க போகிறோம். நம்ம பாட்டோட தலைப்பு என்னது? பூனையக்கா. பாட்டு பாடுவோமா? ஓகே, பாடலாமா? பூனையக்கா பூனையக்கா எங்கே போனீங்க? லண்டனுக்கு ராணிங்க நான் பார்க்க போனீங்க. அங்கே போய் பூனையக்கா என்ன செஞ்சீங்க? குட்டி எலி ஒன்றை பார்த்து ஓட்டி விட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டு நல்லா இருக்காமா? ஓகே, இன்னொருக்கா பாடலாமா? பூனையக்கா பூனையக்கா எங்கே போனீங்க? லண்டனுக்கு ராணியை நான் பார்க்க போனேங்க. அங்கே போய் பூனையக்கா என்ன செஞ்சீங்க? குட்டி எலி ஒன்றை பார்த்து ஓட்டி விட்டீங்க. இதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணணும்? வீட்டில் இந்த பாட்டை பாடி பார்க்கணும். ஓகே, நெக்ஸ்ட்டு மிஸ் என்ன செய்ய போகிறேன்? உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். நம்ம கதையோட தலைப்பு என்னது? நரியும் கொக்கும். அதாவது நம்ம கதையில் யார் இருக்கா அப்படின்னா ஒரு நரியும் ஒரு கொக்கும் தான் இருக்குது. ஓகேவா? ஒரு காடு, காட்டில் எல்லா அனிமல்ஸ் இருக்குமா? என்னென்ன? யானை, குரங்கு, சிங்கம், புலி, எல்லா அனிமல்ஸ் இருந்துச்சு. நரி, எல்லா அனிமல்ஸுமே இருந்துச்சு. அப்போ அந்த காட்டுக்கு விருந்தாளியாக ஒரு கொக்கு உள்ளே வந்துச்சு. ஓகேவா? அந்த கொக்கு வந்து ஈஸியாக, அதாவது எல்லார் கூடயும் ஈஸியாக என்ன பண்ணிருச்சு? பேசி பழகி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருச்சான். அதை பார்த்து அந்த நரிக்கு என்ன ஆயிருச்சு? அது பிடிக்கவே இல்லையாம். எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க? அந்த கொக்கு கூடயே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்களா. நிறைய யாருமே கூட சேர்த்துக்கவே இல்லையாம். அப்போ அந்த நரிக்கு பார்த்தீங்கன்னா கொக்கை பார்த்து ரொம்ப பொறாமை ஆயிருச்சான். இந்த கொக்கு இப்போ தான் வந்துச்சு, ஆனால் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க? நம்ம கூட பேசாமல் அந்த கொக்கு கூடயே எல்லாரும் பேசுகிறாங்களே, அப்போ நம்ம என்ன செய்யணும்? அந்த கொக்கை எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்னு நரிக்குள்ளே ஒரு எண்ணம் வந்துருச்சான். அப்போ என்ன பண்ணுச்சு? ஒரு திட்டம் போட்டுச்சான். போய் கொக்கு கிட்ட நரி சொல்லிச்சான், நான் உங்களுக்காக என் வீட்டில் ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நீங்கள் இந்த காட்டுக்கு புதுசாக வந்ததுனால உங்களுக்கு ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அந்த விருந்தில் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நரி வந்து கொக்குகிட்ட சொல்லுச்சான். கொக்கும் சரி, இது என்னமோ ஒரு நல்ல எண்ணத்தில் கூப்பிடுது, நம்ம புதுசாக காட்டுக்கு வந்திருக்கனால ஒரு நல்ல எண்ணத்தில் கூப்பிடுது, நம்மளும் போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுச்சு அந்த கொக்கு, சரின்னு போயிருச்சான். ஆனால் அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது, நரி இருக்குது பார்த்தியா, நரி அது சாப்பாடை எதில் வச்சுருந்துச்சுன்னா பிளேட்டு, நம்ம சாப்பிடுவோம்ல அந்த தட்டில் போய் சாப்பாடு வச்சுதான். அந்த தட்டில் சாப்பாடு வச்சா கொக்கால் எப்படி சாப்பிட முடியும்? ஏன்னா கொக்குக்கு வந்து இப்படி நீட்டமாக இருக்குமா, அதால் கொத்தி சாப்பிட முடியாது. அப்படி சாப்பிட்டுச்சு அப்படின்னா என்ன ஆயிரும், அதோட அந்த இது வந்து உடஞ்சிரும். அப்படிங்கும்போது அதால் சாப்பிடவே முடியல. ஆனால் அதை பார்க்க வச்சு அந்த நரி என்ன பண்ணுச்சான், சாப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சான். கொக்குக்கு அப்போ தான் வந்து புரிஞ்சுச்சான், இது வந்து நம்மளை பழி வாங்குது அப்படின்னு சொல்லிட்டு. உடனே கொக்கு என்ன பண்ணுச்சான், நான் உங்களுக்கு ஒரு விருந்து வைக்கிறேன் நாளைக்கு, அதில் நீங்கள் கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொக்கு வந்து நரிய கூப்பிட்டுச்சான். உடனே நரியும் நம்மளுக்கு என்ன, அவன் ஏதாவது சாப்பாடு கொடுப்பான், நம்ம போய் சாப்பிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வந்துச்சான். ஆனால் கொக்கு என்ன பண்ணுச்சு தெரியுமா, நம்ம குடம் இருக்குது பார்த்தியா, அந்த குடத்துல வந்து சாப்பாடெல்லாம் வச்சுச்சான். குடத்துல சாப்பாடு வச்சோடனே நரியால் என்ன செய்ய முடியாது, சாப்பிட முடியலையா. கொக்கு வந்து ஈஸியாக சாப்பிட்ருச்சான். அப்போ தான் நரி வந்து அதோட தவறையே உணர்ந்துச்சான். நம்மளுக்கு இப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கோ அதே போல் தானே நம்ம நேற்று கொக்குக்கு சாப்பாடு வைக்கும்போது அதுவும் கஷ்டப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நரி வந்து கொக்குக்கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சான். நான் வந்து ஏதோ ஒரு கெட்ட எண்ணத்தில் உன்னை பழி வாங்கணும்னு நினச்சி பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி நரி வந்து கொக்குட்ட மன்னிப்பு கேட்டுச்சான். உடனே கொக்கும் நீயும் என்னை மன்னிச்சிரு, உனக்கு வந்து நீ செஞ்சது தப்பு அப்படின்னு ஒரு பாடத்தை உனக்கு சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நானும் இதை பண்ணினேன், நீயும் என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு நரி கொக்கும் என்ன பண்ணுச்சான், நரிட்ட மன்னிப்பு கேட்டுச்சான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் என்ன ஆயிட்டாங்களாம், ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டு ஜாலியாக அந்த காட்டில் என்ஜாய் பண்ணாங்க. ஓகேவா? இந்த ஸ்டோரி மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், யாருக்குமே என்ன செய்யக்கூடாது, கெட்டது பண்ணணும் அப்படின்னு நினச்சி நம்ம எதையுமே செய்யக்கூடாது. அப்படி செஞ்சோம் அப்படின்னா அந்த சுச்சுவேஷன், அதாவது அந்த சூழ்நிலை நம்மளுக்கும் ஒரு நாள் வரும். ஓகேவாம்மா? யாருக்குமே எதுவுமே கெட்டதே செய்யக்கூடாது. ஓகேவா? எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணணும், நல்லது மட்டும்தான் பண்ணணும். ஓகே குட்டீஸ், இன்னைக்கு கிளாஸில் நம்ம என்னென்ன பார்த்தோம்? மெய்யெழுத்துக்களில் இர் அண்ட் இன் பார்த்தோம். நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம்? எதிர்ப்பதம்ல உயரம் குட்டை, அதை ரெண்டையும் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு ஒரு பூனையக்கா அப்படிங்கிற ஒரு பாடல் பார்த்தோம். லாஸ்ட்டாக ஒரு கதை பார்த்தோம். இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கிளாஸில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய்.